நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா நிக்காஹ் இல்லா பி வலின்னுங்கிறாங்க. ஒலி இல்லாம திருமணம் இல்ல, செல்லுபடியற்றது அப்படிங்கிறாங்க. அப்போ ஒலிகாரர் என்கிறது யார் என்றால் பெண்ணினுடைய தகப்பனார், தகப்பன் இல்லாத இடத்துல தகப்பனுடைய தகப்பனார், அப்படியும் இல்லாத இடத்துல தகப்பனுடைய சகோதரர்கள், பெண்ணினுடைய சகோதரர்கள், அப்படி என்று அந்த தந்தை வழி உறவுகள் அந்த பெண்ணினுடைய ஒலிகாரர்களாக, அந்த பெண்ணை பராமரிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தான் ஒலி சொல்ல வேண்டும். ஒரு பெண்ணுக்கு ஒலி அவர் தான் சொல்ல வேண்டும். சில வேளை இஸ்லாத்துக்கு வந்த ஒரு பெண் வந்திருக்கிறாள், அல்லது அவளுடைய உறவினர்களில் யாருமே இல்லை அப்படி என்று இருக்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், அந்த பகுதியின் ஆட்சியாளர் அவருக்கு என்ன செய்வார், ஒலி சொல்லுவார் அப்படிங்கிறாங்க. இப்ப அந்த ஆட்சி இல்லை, இஸ்லாமிய ஒரு ஆட்சி இல்லாதனால நம்ம நாட்டுல ஆலியார் என்ன செய்வார், அந்த ஒலி சொல்லக்கூடியவராக இருப்பார். எனவே ஊர்ல உள்ள ஒரு பெருந்தகை இஸ்லாத்துக்கு ஒரு பெண்ணு வந்துட்டா அவ திருமணம் முடிக்கணும், அவங்களுக்கு ஒலி சொல்றதுக்கு அந்த ஊர்ல உள்ள ஒருவர் வந்து என்ன செய்வார், ஒலி சொல்லக்கூடியவராக இருப்பார். இஸ்லாமிய ஆட்சி இல்லாதனால, ஆட்சி இருந்துட்டு என்றால் அந்த ஆட்சியாளர் அல்லது அந்த ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்தந்த பகுதி கவர்னர்கள் என்ன செய்வாங்க, ஒலி சொல்லுவாங்க. இதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சட்டம். மற்றும்படி ஒரு பெண்ணுக்கு ஒலிகாரருடைய சம்மதம் இல்லாம திருமணம் முடிக்க முடியாது. ஒரு பெண் ஒரு ஆணை ஆசைப்பட்டுட்டா, காதலிச்சுட்டா, அவனோட ஓடி போறாண்டால் அந்த திருமணம் செல்லுபடியற்றதாகவே ஆகிவிடுகிறது. சில நேரம் தாயும் தகப்பனும் பிரிந்திருந்து வாப்பா வேறாக பிரிந்திருந்தால் அதை புறக்கணித்து விட்டு திருமணம் முடிக்கிறார்கள். அந்த தகப்பன் வரவழைக்கப்பட வேண்டும், அவர் ஒலிகாரர். தாய்க்கும் அவருக்கும் தான் பிரச்சனை. குடல்வாய் உறவு ஒருபோதும் வந்து விடாது. பிள்ளைக்கு எப்பவுமே அவர்தான் தகப்பன், அவர் ஒலி சொல்லியாக வேண்டும் அப்படிங்கிறத நாங்க இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த ஒலி என்கிற ஒன்று இல்லாமல் திருமணம் இல்லை, அது செல்லுபடியாகாது அப்படிங்கிறத நாங்க முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்துல ஒரு பெண்ணுக்கு விருப்பம் இல்லாத ஒரு மாப்பிள்ளையை ஒலிகாரர் நிர்பந்தமாக திருமணம் முடித்து கொடுத்தால் அந்த திருமணமும் செல்லுபடியாகாது. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு பெண்மணி வந்து கேட்டார்கள், யாரோ சொல்லலாம், என் தகப்பன் எனக்கு திருமணம் முடிச்சு தந்துட்டார், எனக்கு சுத்தமா அதுல விருப்பம் இல்லை, என்னுடைய சட்டம் என்ன என்று கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ விரும்பினா தான் அவரோட வாழ முடியும், இல்லை என்றால் அந்த திருமணத்தை நீ ரத்து செய்யலாம் அப்படிங்கிறாங்க. அதை சொல்றது ஃபசஹ் என்று, ஹுலா என்று சொல்றது. அதை நீ ஹுலா செய்யலாம் அப்படிங்கிறாங்க. அந்த பெண்மணி சொன்னார்கள், நான் அவரோடய வாழ்ந்துட்டு போறேன், ஒரு பெண்ணின் சட்டம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த கேள்வியை கேட்டேங்கிறாங்க. இது முஸ்லிம் கிரந்தத்துல பதிவா இருக்கக்கூடிய ஹதீஸ். எனவே ஒரு பெண்ணுடைய அனுமதி இல்லாமல் பலாத்காரமாக திருமணம் முடித்து கொடுக்கவும் முடியாது. அதே நேரம் ஒலியினுடைய அனுமதி இல்லாம ஒரு பெண்ணும் பலாத்காரமாக திருமணம் முடிக்க முடியாது. அந்த பெண்ணினுடைய சம்மதத்தோடு அந்த ஒலிகாரரும் ஒரு மாப்பிள்ளையை பார்த்து திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும். திருமணத்தில் முக்கியமான ஒரு அம்சம் இந்த ஒலி. ரெண்டாவது மகர் என்கிற ஒரு விஷயம். அந்த மகர் அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுறான், வாத்து நிசா சதகாத்திஹின்ன நிஹ்லா, பெண்களுக்கு அவர்களுடைய மகர் தொகையை மனமுவர்ந்து கொடுத்து திருமணம் முடித்துக் கொள்ளுங்கிறாங்க. எனவே பெண்ணை திருமணம் முடிக்கிறதுக்கு அந்த மகர் தொகை பேசப்பட வேண்டும். அதை மாப்பிள்ளை கொடுக்கக்கூடிய ஒரு தொகை தான் மனத்தொகை, மகர் தொகை அப்படிங்கிறது.
அப்ப அந்த பெண் கல்யாண பேச்சு வந்தாலே அந்த மகர் எவ்வளவு நீங்க எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு அந்த பெண் தரப்புட்ட கேட்கணும். அல்லது நான் இவ்வளவு மகர் தர்றதாக இருக்கிறேன், அதுல உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு அந்த பெண் தரப்புல கேட்டு அந்த பெண்ணுடைய சம்மதம் எடுக்க வேண்டும். இது முக்கியமான ஒரு விஷயம். இது மட்டும் நம்முடைய சமுதாயத்துல பேசப்படுறதே இல்லை, மகரை பத்தி கதைக்கிறதே இல்லை. காவின்ல வச்சுதான் மகர் எவ்வளவு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டா ஏதோ அவங்க ஒரு நகைய, ஒரு மாலைய, ஒரு காசை கொடுக்கக்கூடியதாக இருந்துச்சு ஒரு காலகட்டத்துல. அதுக்கு காரணம் சீதன கலாச்சாரம். சீதனம் என்கிறது பெண் தரப்புல இருந்து நிறைய மாப்பிள்ளை எடுத்துக்கும் போது மாப்பிள்ளை தரப்புல இருந்து கொடுக்கறது அங்க பொறுமதி இல்லாம போகுது. அதனால ஒரு வெறும் ஒரு கண் துடைப்பாக இஸ்லாம் வலியுறுத்தி சொல்லக்கூடிய மகரு மாறி போச்சு இந்த வழிகேட்டான இந்த மோசமான இந்த சீதன கலாச்சாரத்தால. இந்த பிழையான இந்த சீதன கலாச்சாரம் வந்து மார்க்கத்தில் உள்ள ஒரு சட்டத்தை மூடி வளர்த்து அதை அழிச்சு போட்டுது. எனவே இங்க மகர் தொகை பேசப்பட வேண்டும். மணமகன் பெண்ணை அவருடைய வீட்டுல வச்சுட்டு இருப்பார். அங்க வீடெல்லாம் சீதனமாக இருக்கும். அவர் மகர் தொகையை கொடுத்து திருமணம் முடிப்பார். அந்த மகர் தொகை எப்படி வேணுமென்றாலும் இருக்கலாம். பாலம் பாலமான தங்கங்களாக கூட இருக்கலாம், காணிகளாக இருக்கலாம், காசாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். அந்த மகர் தொகை அந்த மணமகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருந்தால் அது ஏற்றமுடையது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் குர்ஆனை கற்றுக் கொடுத்தல் கூட மகராக பேசப்பட்டு நபி அவர்கள் திருமணம் முடித்து கொடுத்த செய்தியை நாம் முஸ்லிம் கிரந்தத்துல பதிவாக அந்த செய்தியில பார்க்கிறோம். எனவே ஒரு கற்பித்தல் கூட ஒரு மகராக எடுக்கலாம். ஒரு மகராக என்ன ஹஜ்ஜியை கூட்டி போகணும் அப்படின்னு ஒப்பந்தம் பேசிக்கலாம், என்ன உம்ராவை கூட்டி போகணும் என்று ஒப்பந்தம் பேசிக்கொள்ளலாம். எனவே மகர் தொகை என்பது அந்த பெண் தரப்பு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக அந்த மாப்பிள்ளை கொடுக்கணும். கண்டிப்பாக அதை கொடுத்தே ஆகணும். எனவே இந்த திருமணத்தில் அந்த மகர் தொகை. அடுத்தது லா நிக்காஹ இல்லா பி ஷாஹிதைன், இரண்டு சாட்சிகள் இல்லாம திருமணம் இல்லை அப்படிங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குறைந்தபட்சம் ரெண்டு சாட்சிகள் முன்னிலையில இந்த திருமணம் நடக்கும். இப்ப திருமணத்துக்கு பெண்ணுடைய அனுமதி பெற்ற ஒலிகாரரும் திருமணம் முடிக்க மணமகனும் இரண்டு சாட்சிகளும், இந்த நாலு பேர் இருந்தாலே திருமணம் செல்லுபடியாகிடும். ரெண்டு சாட்சிகள், அந்த ரெண்டு சாட்சிகள் என்பவர்களை இந்த நேரம் தொழக்கூடியவர்களாக நாம் அடையாளம் காணணும். நான் அங்க இருந்துகிட்டு வந்து தொழுகையே இல்லாம ஒரு ஆளை போட்டு குடும்பத்துல இவர் தான் பெரிய ஆளா இருக்கிறாரு அப்படின்றவாங்க. அப்படி இல்லாம அவர் தொழுகையாளியாக இருக்க வேண்டும். அவருடைய சாட்சி தான் வந்து என்ன செய்யப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். இப்படிப்பட்ட இந்த சாட்சி ரெண்டு, குறைந்தபட்சம் ரெண்டு சாட்சியோடு இந்த திருமணம் நடக்கும். இந்த திருமணத்துல ஈஜாப் கபுல் நடக்கும். ஈஜாப் கபுல் என்றால் ஒப்புவித்தல், ஒப்படுத்தல். அதுதான் திருமணத்துல அங்க நடக்கக்கூடிய ஒரு விடயம். ஒப்புவித்தல் ஒப்படுத்தல் என்றால் என்ன அப்படின்னு சொன்னால், ஒலிகாரர் என்னுடைய மகளை உங்களுக்கு இவ்வளவு மகரை பெற்று திருமணம் முடித்து தருகிறேன் என்று ஒப்புவிப்பார். அது ஈஜாப். மணமகன் உங்களுடைய மகளை நான், உங்களுடைய மகளை அல்லது உங்களுடைய பேத்தியை, உங்களுடைய தங்கச்சியை நான் என்ன செய்கிறேன், மனைவியாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு அந்த ரெண்டு சாட்சி முன்னிலையில் அவர் சாட்சியம் அளிப்பார். இது அல்லாஹ்வை முன்னிறுத்தி செய்யக்கூடிய ஒரு சாட்சி. அதுதான் கபூல் பண்ணுவது, ஈஜாப் கபூல். இவ்வளவுதான் திருமணம் நடக்கிறது. அதை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பில்லிசானி ஷாஹிதைன், அந்த சாட்சி சொல்லக்கூடியவர்கள் என்ன மொழி பேசுவார்களோ அந்த மொழியில தான் இந்த ஈஜாப் கபூல் நடக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க.